ஆனா சொற்கள் நம்மள்ட்ட இல்ல. அதை வச்சுதான் நம்ம அந்த உறவுமுறை இருந்தான்னு கண்டுபிடிக்க முடியும். அந்த அடிப்படையில இதை பார்க்கிறோம். இவன் பாத்துங்க, தந்தை என்று சொல்வதற்கு பாருங்க, மொத்தம் வந்து எந்தை, நுந்தை, தந்தை, தாதை, அத்தன், ஐ, நும் முன், முதல்வன், என்னை, கோ. இத பாத்தீங்கன்னா இதுல வந்து உறவு முறையை குறிக்கக்கூடிய சொற்கள் ரொம்ப குறைவு. உறவு முறை அல்லாத சில சொற்கள் இப்ப பாருங்க, கோ என்ற சொல்லு, கோன்னா பதவியில் உயர்ந்தவன், முன்னவன் என்ற பொருள். அப்ப அவங்க குறிக்கிறதுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா முதல்வன் என்ற சொல்லு, அதற்கு முன்னால் உள்ளவன் என்றுதான் அர்த்தம், பொருள். ஆனால் சங்க இலக்கியத்தில் அவை தந்தையை குறிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளன. தாய் பாருங்க, அன்னை, இதெல்லாம் போட்டிருக்கிறது. எத்தனை இடங்கள்ல அந்த சொல் வருகிறது என்பதை சுட்டியிருக்கிறேன். பாருங்க, அடுத்த உறவு முறை கணவன் கணவன் மனைவி உறவு முறை. இந்த கணவன் மனைவி உறவு முறையை குறிக்க எத்தனை சொற்கள் பாருங்க. அண்ணல், ஆடவர், ஆள், உரிமை மைந்தர், ஐ, ஐயர், கணவன், கணவர், ரைட், காதலன், கிழவன், கேள், கேள்வன், கொழுநன், கொழுநன், சிறந்தான், செல்வன், துணை, துணைவன், பெற்றோர், மகிழன். பாருங்க, எத்தனை சொற்கள் சங்க இலக்கியத்துல வழங்கப்பட்டிருக்கு. அது ஒவ்வொரு சொல்லும் எத்தனை முறை வருகிறது என்பதை நான் காட்டியிருக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா அந்த கணவன் கணவர் தான் இன்று இருக்கிற சொல். அதுதான் உறவு முறையை குறிக்கூடிய அடிப்படையான சொல். பிற சொற்கள் எல்லாம் பிற பொருள்ல வந்து குறிப்பிட்ட அந்த சூழல்ல கணவனை குறிக்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து பாருங்க, மனைவி, மனை, மனைவி, மனை முதல், மனைவியர், மனையாள், மனையோள், மனையவர், மனை உரை மகளிர் எல்லாம் தெரியும். பெண், பெண்டிர், பெண்டு, தையல், மகடு, மடந்தை, செல்வி, துணை, துணைவி, துணைவியர், இற்கிழத்தி, காதலி, அடுத்த சொல் முதலாட்டி. மொத்தம் இருபத்தி ரெண்டு சொற்கள் வந்து மனைவியை குறிக்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா மனை என்ற சொல்லை அடிப்படையாக வைத்து மனை, மனைவி, மனை முதல், மனைவியர், மனையாள், மனையோள் என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
அதற்கப்புறம் பாத்தீங்க இந்த என் எம் நின் நும் தன் தன் என்ற முன்னொட்டுக்களை வைத்து சில சொற்கள் படுத்திருக்குது. பாத்தீங்கன்னா N R N I N I R N I R என்று வரும். என் அது நின் ஐ மார் இல்ல என் சாரி நின் I R நின்னையர் என்று வருது. ஆர் தன்னைமார் என்று வருது. இதுக்கெல்லாம் என்ன மீனிங் பாத்தீங்கன்னா அண்ணன் என்ற சொல்லலாம் இல்ல, அம்மா அப்பா என்ற சொல்லே சங்க இலக்கியத்துல இல்ல. அது பிற்கால கட்டத்துல தான் வருது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்ப வந்திருக்குன்னு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரிப்பட்ட அதாவது சொல்லுக்கு முன்னாடி முன்னோட்டுக்களை சேர்த்து உறவு முறையில் சொல்லக்கூடிய வழக்கம் அன்னைக்கு இருந்திருக்கு. நம்ம சொல்லக்கூடிய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவு முறைகள் இருக்குது. ஆனா அந்த சொற்கள் பின்னாடி தான் வழக்கில் வருது. அப்புறம் பாருங்க, மகன் குறிக்கிறவருக்கு புதல்வன், மகன், சிறான், சிறுவன், செல்வன், செம்மல், மைந்தர், சேய், பெயரன், இளையோன், மகான் என்ற சொற்கள். சரி, இனி இந்த இன்னைக்கு இருக்கிற உறவுமுறை சொற்கள்லாம் எந்த காலகட்டத்தில் வருது பாருங்க. ஒன்னாவது கணவன் மனைவியின் தந்தையை குறிக்கிறதுக்கு கிமு பதினாறாம் பதினெட்டாம் நூற்றாண்டுல மாமனார் என்ற சொல் வருது. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா கணவனின் தாயை குறிக்கிறதுக்கு கிமு மூணாம் நூற்றாண்டுல சிலப்பதிகாரத்துல அம்மாமி மாமி என்ற சொற்கள் வருது. அதுக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதா போட்டுக்கிறேன். எந்தெந்த காலகட்டத்துல நம்ம சொல்லக்கூடிய பாட்டன் என்ற சொல் வந்த காலகட்டம் பன்னெண்டாம் நூற்றாண்டு, அது எந்த நூல்ல வருது என்றும் போட்டுக்கிறேன். படத்துல நீங்க பாத்துக்கலாம். அதுக்கடுத்தால பெற்றோரின் தந்தை பாட்டன் பாட்டி சொல்லிட்டேன். அப்புறம் அப்பாவின் அண்ணன், அதற்கு ஒரு சொல் மூத்தப்பன் என்ற சொல் வந்திருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா மனைவியின் சகோதரன், கணவனின் உடன் பிறந்தாள், கணவனின் இளைய சகோதரன், மனைவியின் இளைய சகோதரி, சகோதரன் மனைவி, மனைவியின் மூத்த சகோதரி, மகளின் மனைவி. அதாவது அந்த சொல் வந்து மருமகள், மருமகன் என்ற சொற்கள் எந்த காலகட்டத்தில் வந்திருக்கு என்பதை நீங்க பார்க்கலாம். அப்போ இந்த உறவு முறையில நான் சொன்ன அம்மா அம்மா அப்பா என்ற சொற்கள் சங்க நூற்கள்ல இல்லை என்று சொன்னேன். அதே போல அந்தந்த சொற்கள் எந்தெந்த காலகட்டத்தில் வந்திருக்கு. அச்சன் எந்த காலகட்டம், அப்பன் எந்த காலகட்டம். அப்பா என்ற சொல் பாத்தீங்கன்னா கிபி எட்டாம் நூற்றாண்டுல தான் அப்பா என்ற சொல் திருவாசகத்துல வருது.
அதற்கு முன்னாடி அப்பாவை குறிக்க வேறு சொற்கள் நிறைய இருந்திருக்கு. அந்த அப்பா என்ற சொல் வருது. அம்மான் என்ற சொல்லு, ஐயா, தகப்பன், நாதி, அம்மனை, அம்மா, அம்மை.